சும்மா நான் அள்ளி கொஞ்சம் கொடுப்பா. போதும் போதும். அதுதான் கொட்டிட்டு அங்கே இருக்கு.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி இந்த நொங்கை வச்சு ஒரு நொங்கு கீரை தான் பண்ண போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லாயிருக்கும், பால் சர்பத்து மாதிரி. அதுக்கு நான் இந்த இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சிடணும். பாதாம் பிசின், கொஞ்சம் சப்ஜா விதை, பாலை காய்ச்சி ஆற வச்சுக்கணும். அதை நறுக்கிட்டு இதையும் பாலையும் அடிக்கணும்னு நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் நொங்கு. இது கிராமத்துலலாம் நல்லா ஈஸியாக கிடைக்கும். சித்திரை வைகாசியில் கிடைக்கும். இதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு காய்ச்சின பால் ஆற வச்சு கொஞ்சம் ஜீனி போட்டு இந்த நொங்கையும் சேர்த்து மிக்சியில் லைட்டாக அடிச்சிட்டு கொஞ்சோண்டு வெட்டி போட்டால் நல்லா சாப்பிடையில நல்லாயிருக்கும். ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா நொங்கு சாப்பிட்ட மாதிரியே.
நொங்கை வெட்டினதுக்கப்புறம் அது மாதிரி தான் இருக்கும். எல்லாம் எடுத்தாச்சு. இதில் இந்த லேசாக க்ரீம் கலரில் இருக்குல்ல, இந்த தோலை வந்து சாப்பிட்ற போது சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த கீருக்கு சேர்த்தோம்னா கொஞ்சம் துவக்கும். அதனால் இதை வந்து கையால் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத பீசஸை கட் பண்ணி தனியாக வச்சுக்குவோம். மற்றதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் ரொம்ப லிக்விட் ஆகாமல் அடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பால், இந்த சப்ஜா விதை, பிசின், பாதாம் பிசின் இதெல்லாம் கலந்துக்கிட்டு கூல் பண்ணிக்குவோம். காட்டுறேன் நான்.
பாருங்கள், இந்த பால் அரை டம்ளர் மிக்சி ஜாரில் ஊற்றி வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சு இதில் கொஞ்சம் பாதி போட்டுக்குவோம். பாதி அப்பப்போ கடிபடணும் சாப்பிடலையும். அது கொஞ்சம் வந்து இந்த மேல் தோல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். இதில் பாதியை முதல்ல போட்டு அடிச்சுக்கலாம். பாதி போட்டு கொஞ்சம் மில்க் மேடு போடுறேன். இந்த பாருங்கள், பாதி கையில் எடுத்து முதல்ல வச்சுக்கிட்டுறணும். போதும். ரொம்ப அதனால தண்ணியாக தெறிக்கும். மில்க் மேடு கொஞ்சம் ஊற்றிக்குவோம். அதனால நான் ஜீனி போடலை. நீங்கள் வேணால் ஜீனியில் ஒரு 4 ஸ்பூன், ரொம்ப இனிப்பு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. நாங்கள் எங்களுக்கு அளவான இனிப்பு போதும். அதனால் நான் மில்க் மேடு தான் ஊற்றுறேன்.
கெட்டியாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும்,
கெட்டியாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும்.
இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இருக்கா பாருங்க. ஒரு ஒரு தரம் 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். அதுவே அந்த இது வேறு இனிக்கும் நல்லா, மொங்கும் பிஞ்சு மொங்கும் நல்லா இனிக்கும். இதை ஒரு அடி அடிச்சுட்டு திரும்ப இன்னும் கொஞ்சம் பால் இருக்குது, இதே மாதிரி அடிச்சுக்கிட்டு வரேன். அவ்வளோதான், ஒரு அடி. லேசாக அடிக்கிறியா?
ஆஃப் பண்ணிட்டியா?
லேசாக. இல்லை அமத்தலை அவ்வளோ.
ம்.
அதே
ம். ம்.
பாருங்க, நொங்கு கீரை அடித்தாச்சு. மில்க் மேடு ஒரு 2.5 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நொங்கு போட்டு பால் ஊற்றி, தண்ணி ஊற்றலை பாலுக்கு. முதல்ல நம்ம இது பாதாம் பிசின் போட்டுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். இதுவும் குளிர்ச்சி. நைட்டே ஊற வச்சிடணும். சும்மா ஒரு 10 தான் ஊற வச்சேன். நிறையா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை இன்னொரு நாள் சர்பத்துக்கு போட்டுக்கலாம். இது சப்சா சீட்ஸு மேலாக ஊற்றிக்குவோம். இப்போ வந்து இந்த நொங்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கத்திரிக்கோலில் கட் பண்ணோம்னா வழுக்கிட்டே போகும். இது சாப்பிடையில நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நொங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலும் மில்க் மேடு இந்த நொங்கு போட்டு அடித்ததை ஊற்றிக்கிறேன். பாருங்க, நொங்கும் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. வைப்பரில் தான் விட்டு விட்டு அடித்தேன். நொங்கு கிடக்கு பாருங்க. மேலே கொஞ்சம் சப்ஜா சீட்ஸ் போடணும், அதுக்கு இடம் இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பிள்ளையெல்லாம் இப்போ லீவில் தான் வீட்டில் இருப்பாள்ல, கொடுத்து பாருங்க, நல்லா சந்தோஷமாக குடிப்பா. இதை இப்படி கலக்கிட்டு கொடுக்கணும். அப்படி கலக்கி விட்டுறணும். மேலே வேணால் கொஞ்சம் சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கணும். நொங்கு கீர் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.